தகவிலன்னா தகவு ப்ளஸ் இலன், தண்டுளினா தண்மை ப்ளஸ் ஒளி, தன்னெஞ்சுனா தன் ப்ளஸ் நெஞ்சு, தடந்தோள்னா தடம் ப்ளஸ் தோள், தன்னுயிர்னா தன் ப்ளஸ் உயிர், தற்சூழனா தன் ப்ளஸ் சூழ, தரமுண்டுனா தரம் ப்ளஸ் உண்டு, தவழ்ந்தோடினா தவழ்ந்து ப்ளஸ் ஓடி, தமிழோசைனா தமிழ் ப்ளஸ் ஓசை, தமிப்பசினா தமிப்பசினா தமிழ் ப்ளஸ் பசி, தஞ்சென்னினா தன் ப்ளஸ் சென்னி, தமக்களித்தனா தமக்கு ப்ளஸ் அளித்த, தமிழன்னைனா தமிழ் ப்ளஸ் அன்னை, தமிழிலானா தமிழில் ப்ளஸ் இலா, தன்னொளினா தன்மை ப்ளஸ் ஒளி, தனித்தமிழ்னா தனி ப்ளஸ் தமிழ், தடிந்தெழிலினா தடிந்து ப்ளஸ் எழிலி, தவமிரண்டும்னா தவம் ப்ளஸ் இரண்டும், தன்னோவார்னா தம் ப்ளஸ் நோவார், தங்குமிஞ்சினா தங்கும் ப்ளஸ் இஞ்சி, தமிழுக்குதவுனா தமிழுக்கு ப்ளஸ் உதவு, தனக்கென்றுனா தனக்கு ப்ளஸ் என்று, தண்டலிற்பதம்னா தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம், தாளாற்றினா தாள் ப்ளஸ் ஆற்றி, தாடலைனா தாள் ப்ளஸ் தலை, தானல்லதொன்றும்னா தான் ப்ளஸ் அல்லது ப்ளஸ் ஒன்றும், தானமிழ்தம்னா தான் ப்ளஸ் அமிழ்தம், தானணினா தான் ப்ளஸ் நனி, தாழ்வின்றினா தாழ்வு ப்ளஸ் இன்றி, திருக்குறள்னா திரு ப்ளஸ் குறள், திருவுளம்னா திரு ப்ளஸ் உளம், திருவமுதுனா திரு ப்ளஸ் அமுது, திருவருள்னா திரு ப்ளஸ் அருள், திருப்பாமாலைனா திரு ப்ளஸ் பா ப்ளஸ் மாலை, திருந்தவைனா திருந்து ப்ளஸ் அவை, தினையளவுனா தினை ப்ளஸ் அளவு, திண்டிறல்னா திண்மை ப்ளஸ் திரள், தினம் தினம்னா தினம் ப்ளஸ் தினம், தீயெறிந்ததுனா தீ ப்ளஸ் எறிந்தது, தீக்குச்சினா தீ ப்ளஸ் குச்சி, தீச்சொல்னா தீமை ப்ளஸ் சொல், தீயொழுக்கம்னா தீமை ப்ளஸ் ஒழுக்கம், தீத்தாவும்னா தீ ப்ளஸ் தாவும், தீதில்லானா தீது ப்ளஸ் இலா, துளையல்லார்னா துளை ப்ளஸ் அல்லார், துளைப்பல்னா துளை ப்ளஸ் பல், துறவறம்னா துறவு ப்ளஸ் அறம், துப்பாயனா துப்பு ப்ளஸ் ஆய, துப்பாக்கினா துப்பு ப்ளஸ் ஆக்கி, தூமலர்னா தூய்மை ப்ளஸ் மலர், தூண்டளிர்னா தூண் ப்ளஸ் தளிர், தூய்மையாகனா தூய்மை ப்ளஸ் ஆக, தெங்கம்பழம்னா தெங்கு ப்ளஸ் அம் ப்ளஸ் பழம், தென்கிழக்குனா தெற்கு ப்ளஸ் கிழக்கு, தென்பாண்டினா தெற்கு ப்ளஸ் பாண்டி, தென்கரைனா தெற்கு ப்ளஸ் கரை, தென்னாடுனா தெற்கு ப்ளஸ் நாடு, தெய்வ பாவைனா தெய்வம் ப்ளஸ் பாவை, தெரிந்தோம்பினா தெரிந்து ப்ளஸ் ஓம்பி, தெண்டிரைனா தென்மை ப்ளஸ் திரை, தெள்ளருவினா தெள் ப்ளஸ் அருவி, தென்னரங்கம்னா தெற்கு ப்ளஸ் அரங்கம், தேம்பாயும்னா தேன் ப்ளஸ் பாயும், தேவருலகுனா தேவர் ப்ளஸ் உலகு, தேர்ந்தெடுத்துனா தேர்ந்து ப்ளஸ் எடுத்து.
தேர்ந்து ப்ளஸ் எடுத்து, தேனினம்னா தேன் ப்ளஸ் இனம், தேம்பாவணினா தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி, இல்லைனா வந்து தேம்பா ப்ளஸ் அணி, ரெண்டுமே வந்து கரெக்டு தான். அடுத்து தொல்லாசிரியர்னா தொன்மை ப்ளஸ் ஆசிரியர், தொன்மக்கள்னா தொன்மை ப்ளஸ் மக்கள், தொடர்ந்தெமைனா தொடர்ந்து ப்ளஸ் எமை, தொன்னிதினா தொன்மை ப்ளஸ் நிதி, தொன்மொழினா தொன்மை ப்ளஸ் மொழி, தொழிற்கல்வினா தொழில் ப்ளஸ் கல்வி, தொல்கவின்னா தொன்மை ப்ளஸ் கவின், தொழுந்தெய்வமேனா தொழும் ப்ளஸ் தெய்வமே, தொய்வண்ணனா தொய்வு ப்ளஸ் அன்ன, முற்றுகையிட்டனா முற்றுகை ப்ளஸ் இட்ட, முட்காட்டைனா முள் ப்ளஸ் காட்டை, என்றிருள்னா என்று ப்ளஸ் இருள், தமிழ தமிழாள்னா தமிழ் ப்ளஸ் ஆள், வாய்ப்பளித்தனா வாய்ப்பு ப்ளஸ் அளித்த, போல் உடன்றனா போல் ப்ளஸ் உடன்றன, அரக்கராகினா அரக்கராகினா அரக்கர் ப்ளஸ் ஆகி, இதந்தரும்னா இதம் ப்ளஸ் தரும், காலிறங்கினா கால் ப்ளஸ் இறங்கி, சீவன் இல்லாமல்னா சீவன் ப்ளஸ் இல்லாமல், நமனில்லைனா நமன் ப்ளஸ் இல்லை, ஊராண்மைனா ஊர் ப்ளஸ் ஆண்மை, பேராண்மைனா பேர் ப்ளஸ் ஆண்மை, விலங்கொடித்துனா விலங்கு ப்ளஸ் ஒடித்து, பண்பிலான் பண்பிலான்னா பண்பு ப்ளஸ் இலான், உள்ளிருக்கும்னா உள் ப்ளஸ் இருக்கும், மேற்சென்றுனா மேல் ப்ளஸ் சென்று, ஆனந்த வெள்ளம்னா ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம், திரிந்தற்றுனா திரிந்து ப்ளஸ் அற்று, பெருஞ்செல்வம்னா பெருமை ப்ளஸ் செல்வம், நற்பண்புனா நல்ல ப்ளஸ் பண்பு, குணங்கள் எல்லாம்னா குணங்கள் ப்ளஸ் எல்லாம், விழித்தெழும்னா விழித்து ப்ளஸ் எழும், மலையளவுனா மலை ப்ளஸ் அளவு, குறைவரனா குறைவு ப்ளஸ் அற, போவதில்லைனா போவது ப்ளஸ் இல்லை, இன்பதுன்பம்னா இன்பம் ப்ளஸ் துன்பம், தூக்கி கொண்டுனா தூக்கி ப்ளஸ் கொண்டு, திரிந்தற்றுனா திரிந்து ப்ளஸ் அற்று, அறிவருள்னா அறிவு ப்ளஸ் அருள், மாவடினா மா ப்ளஸ் அடி, விழித்தெழும்னா விழித்து ப்ளஸ் எழும், படுக்கையாகிறதுனா படுக்கை ப்ளஸ் ஆகிறது, போவதில்லைனா போவது ப்ளஸ் இல்லை, கண்டெடுக்கப்பட்டுள்ளனனா கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன, தனியாள்னா தனி ப்ளஸ் ஆள், மட்டுமல்லனா மட்டும் ப்ளஸ் அல்ல, தூக்கி கொண்டுனா தூக்கி ப்ளஸ் கொண்டு, நம்முடையதுனா நம் ப்ளஸ் உடையது, உனக்கொருனா உனக்கு ப்ளஸ் ஒரு, நூலாகியனா நூல் ப்ளஸ் ஆகிய, தமிழ் பேச்சுனா தமிழ் ப்ளஸ் பேச்சு, என் தமிழ் நானா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா, இவளைனா இவள் ப்ளஸ் ஐ, கல்வி என்றனா கல்வி ப்ளஸ் என்ற, ஒற்றி எடுத்தனா ஒற்றி ப்ளஸ் எடுத்த, பாடாந்திணைனா பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை, அருந்துணைனா அருமை ப்ளஸ் துணை, தொன்மையானனா தொன்மை ப்ளஸ் ஆன, சிற்பக்கலைனா சிற்பம் ப்ளஸ் கலை, நளவெண்பானா நளன் ப்ளஸ் வெண்பா, நகைச்சுவைனா நகை ப்ளஸ் சுவை, நடுங்குற்றுனா நடுங்கு ப்ளஸ் உற்று, நற்றிணைனா நன்மை ப்ளஸ் திணை, நன்னூல்னா நன்மை ப்ளஸ் நூல், நல்லுரைனா நன்மை ப்ளஸ் உரை, நற்பயன்னா நன்மை ப்ளஸ் பயன், நல்வழினா நன்மை ப்ளஸ் வழி, நன்மரம்னா நன்மை ப்ளஸ் மரம், நல்வினைனா நன்மை ப்ளஸ் வினை, நல்லறிஞர்னா நன்மை ப்ளஸ் அறிஞர், நல்லறம்னா நன்மை ப்ளஸ் அறம், நன்கலம்னா நன்மை ப்ளஸ் களம், நயவுரைனா நயம் ப்ளஸ் உரை, நற்கரிகள்னா நன்மை ப்ளஸ் கரிகள், நறுஞ்சுவைனா நறுமை ப்ளஸ் சுவை, நன்றன்றுனா நன்று ப்ளஸ் அன்று, நம்மூர்னா நம் ப்ளஸ் ஊர், நல்குரவொழியனா நல்குரவு ப்ளஸ் ஒழிய, நட்பன்றுனா நட்பு ப்ளஸ் அன்று, நன்றன்றுனா நன்று ப்ளஸ் அன்று, நன்றல்லாதுனா நன்று ப்ளஸ் அல்லாது, நன்றாம்னா நன்று ப்ளஸ் ஆம், நாலடியார்னா நான்கு ப்ளஸ் அடி ப்ளஸ் ஆர், நாடி யாதுனா நாடு ப்ளஸ் யாது, நாடெல்லாம்னா நாடு ப்ளஸ் எல்லாம், நாடெங்கும்னா நாடு ப்ளஸ் எங்கும், நாட்டொருனா நாடு ப்ளஸ் ஒரு, நானென்றுனா நான் ப்ளஸ் என்று, நாவை அசைத்தனா நாவை ப்ளஸ் அசைத்த, நாற்கூற்றுனா நான்கு ப்ளஸ் கூற்று, நானிலம்னா நான்கு ப்ளஸ் நிலம், நாற்கரணம்னா நான்கு ப்ளஸ் கரணம், நாற்பொருள்னா நான்கு ப்ளஸ் பொருள், நாடொரும்னா நாள் ப்ளஸ் தொறும், நான்மதினா நாள் ப்ளஸ் மதி, நாயடியேன்னா நாய் ப்ளஸ் அடியேன், நாள் மலர்னா நாள் ப்ளஸ் மலர், நாமென்றும்னா நாம் ப்ளஸ் என்றும், நான்மறைனா நான்கு ப்ளஸ் மறை, நிறையுடைமைனா நிறை ப்ளஸ் உடைமை, நின்றுயிர்க்குனா நின்று ப்ளஸ் உயிர்க்கு, நின்றுலகம்னா நின்று ப்ளஸ் உலகம், நிறையுடைனா நிறை ப்ளஸ் உடை, நின்னருள்னா நின் ப்ளஸ் அருள், நினைவலைகளில்னா நினைவு ப்ளஸ் அலைகளில், நிலா ஒளினா நிலா ப்ளஸ் ஒளி, நிற்பதொன்றில்னா நிற்பது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இல், நிகரற்றனா நிகர் ப்ளஸ் அற்ற, நிலத்தரைந்தான்னா நிலத்து ப்ளஸ் அரைந்தான், நிலம் போலனா நிலம் ப்ளஸ் போல, நின்றென்றும்னா நின்று ப்ளஸ் என்றும், நீ நிலம்னா நீள் ப்ளஸ் நிலம், நீர் சடைனா நீர் ப்ளஸ் சடை, நீயதைனா நீ ப்ளஸ் அதை, நீட்டோலைனா நீட்டு ப்ளஸ் ஓலை, நுனிக்கொம்பர்னா நுனி ப்ளஸ் கொம்பர், நூற்றாண்டுனா நூறு ப்ளஸ் ஆண்டு, நெடுங்குவடுனா நெடுமை ப்ளஸ் குவடு, நெஞ்சுயர்த்தும்னா நெஞ்சு ப்ளஸ் உயர்த்தும், நெடுங்காலம்னா நெடுமை ப்ளஸ் காலம், நெற்கதிர்னா நெல் ப்ளஸ் கதிர், நெடுநீர்னா நெடுமை ப்ளஸ் நீர், நெடுநாவாய்னா நெடுமை ப்ளஸ் நாவாய், நெடுநீர்னா நெடுமை ப்ளஸ் நீர், நேற்றிரவுனா நேற்று ப்ளஸ் இரவு, காற்றிலேறினா காற்றில் ப்ளஸ் ஏறி, அணிந்துரைனா அணிந்து ப்ளஸ் உரை, பயனோடுனா பயன் ப்ளஸ் ஓடு, நன்னூல்னா நன்மை ப்ளஸ் நூல், நூற்பெயர்னா நூல் ப்ளஸ் பெயர், உரமெலாம்னா உரம் ப்ளஸ் எல்லாம், முன்னுரைனா முன் ப்ளஸ் உரை, சுவரெல்லாம்னா சுவர் ப்ளஸ் எல்லாம், பொதுச்சிறப்புனா பொது ப்ளஸ் சிறப்பு, பல்லாண்டுனா பல ப்ளஸ் ஆண்டு, விளங்கினார்னா விலங்கு ப்ளஸ் இன் ப்ளஸ் ஆர், பூவணினா பூ ப்ளஸ் அணி, வெண்சங்குனா வெண்மை ப்ளஸ் சங்கு, வாழை மரம்னா வாழை ப்ளஸ் மரம், பொதுப்பாயிரம்னா பொது ப்ளஸ் பாயிரம், பாற்குடம்னா பால் ப்ளஸ் குடம், செங்கயல்னா செம்மை ப்ளஸ் கயல், மரவேர்னா மரம் ப்ளஸ் வேர், ஐங்குறுநூறுனா ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறு, தந்துரைனா தந்து ப்ளஸ் உரை, தீயணைனா தீ ப்ளஸ் அணை, ஆற்று நீர்னா ஆறு ப்ளஸ் நீர், திரைப்படம்னா திரை ப்ளஸ் படம், மரக்கலம்னா மரம் ப்ளஸ் களம், வானொலினா வான் ப்ளஸ் ஒலி, காட்சி அழகுனா காட்சி ப்ளஸ் அழகு, கல்லதர்னா கல் ப்ளஸ் அதர், சேவடினா சே ப்ளஸ் அடி, பழத்தோல்னா பழம் ப்ளஸ் தோல், வயிற்றுப்பசினா வயிறு ப்ளஸ் பசி, மூதூர்னா முதுமை ப்ளஸ் ஊர், வெற்றிலைனா வெறுமை ப்ளஸ் இலை, வில்லொடிந்ததுனா will plus ஒடிந்தது, பெருங்கல்னா பெருமை ப்ளஸ் கல், பெருவழினா பெருமை ப்ளஸ் வழி, பாசிலைனா பசுமை ப்ளஸ் இலை, சிறியன்னா சிறுமை ப்ளஸ் அன், வழியில்லைனா வழி ப்ளஸ் இல்லை, புலனறிவுனா புலன் ப்ளஸ் அறிவு, பைந்தமிழ்னா பசுமை ப்ளஸ் தமிழ், திருப்புகழ்னா திரு ப்ளஸ் புகழ், கொங்கணல்னா கொழுமை ப்ளஸ் கனல், நம்மூர்னா நம் ப்ளஸ் ஊர், கருவிழினா கருமை ப்ளஸ் விழி, மக்களோடுனா மக்கள் ப்ளஸ் ஓடு, தண்டுடைனா தண்டு ப்ளஸ் உடை, நுண்ணிடைனா நுண்மை ப்ளஸ் இடை, மாசற்றார்னா மாசு ப்ளஸ் அற்றார், முழவோசை முழவோசைனா முழவு ப்ளஸ் ஓசை, உயர்ந்தோங்கும்னா உயர்ந்து ப்ளஸ் ஓங்கும், பணிந்திலர்னா பணிந்து ப்ளஸ் இலர், பதினான்குனா பத்து ப்ளஸ் நான்கு, பழம்பெருமைனா பழம் ப்ளஸ் பெருமை, படையெடுப்புனா படை ப்ளஸ் எடுப்பு, படுவது யாது படுவது யாதுனா படுவது ப்ளஸ் யாது, பயனாகனா பயன் ப்ளஸ் ஆக, பத்தாண்டுனா பத்து ப்ளஸ் ஆண்டு, பகலுரைனா பகல் ப்ளஸ் உரை, பச்சூன்னா பசுமை ப்ளஸ் ஊன், பம்பரமாகினா பம்பரம் ப்ளஸ் ஆகி, பல்கலைகள்னா பல் ப்ளஸ் கலைகள், பன்னொன்றுனா பன் ப்ளஸ் ஒன்று, பசும்பொன்னா பசுமை ப்ளஸ் பொன், பசும் பொற்சுடர்னா பசுமை ப்ளஸ் பொன் ப்ளஸ் சுடர், பழந்தமிழ்னா பழமை ப்ளஸ் தமிழ், பலவென்று பலவென்றுனா பல ப்ளஸ் என்று, பலாப்பழம்னா பலா ப்ளஸ் பழம் பழம், பல்பனினா பல் ப்ளஸ் பனி, பற்பலனா பல ப்ளஸ் பல, பழந்தின்றான்னா பழம் ப்ளஸ் தின்றான், பள்ளியாண்டுனா பல ப்ளஸ் யாண்டு, பரித்தியாகம்னா பரி ப்ளஸ் தியாகம், பல்கலைனா பல் ப்ளஸ் கலை, பல்பொருள்னா பல ப்ளஸ் பொருள், பயனிலானா பயன் ப்ளஸ் இலா, பரிந்தோம்பினா பரிந்து ப்ளஸ் ஓம்பி, பற்றிலேன்னா பற்று ப்ளஸ் இல்லேன், பண்பெனப்படுவதுனா பண்பு ப்ளஸ் எனப்படுவது, பண்புடைமைனா பண்பு ப்ளஸ் உடைமை, பண்புடையார்னா பண்பு ப்ளஸ் உடையார், பயனுடையார்னா பயன் பயன் ப்ளஸ் உடையார், பனையளவுனா பனை ப்ளஸ் அளவு, பகலொன்றுனா பகல் ப்ளஸ் ஒன்று, பன்னிரெண்டுனா பத்து ப்ளஸ் இரண்டு, பழந்தான்னா பழம் ப்ளஸ் தான், பரசடைனா பசுமை ப்ளஸ் அடை, பாற்கடல்னா பால் ப்ளஸ் கடல், பாரகம்னா பார் ப்ளஸ் அகம், பாடூன்றும்னா பாடு ப்ளஸ் ஊன்றும், பாடாந்திணைனா பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை, பாரதத்தாய்னா பாரதம் ப்ளஸ் தாய், பிறப்பொக்கும்னா பிறப்பு ப்ளஸ் ஒக்கும், பிரித்தடுக்கினா பிரித்து ப்ளஸ் அடுக்கி, பிழையாதற்றுனா பிழையாது ப்ளஸ் அற்று, பிறர்க்கார்த்துனா பிறர்க்கு ப்ளஸ் ஆர்த்து, பின்னல்லதுனா பின் ப்ளஸ் அல்லது, பிணி அறியோம்னா பிணி ப்ளஸ் அறியோம், பிணியின்றினா பிணி ப்ளஸ் இன்றி, பீடுறனா பீடு ப்ளஸ் உற, புத்துயிர்னா புதுமை ப்ளஸ் உயிர், புதுவதன்றுனா புதுவது ப்ளஸ் அன்று, புல்லுருனா புல் ப்ளஸ் உரு, புக்குழினா புகு ப்ளஸ் உளி, புகுந்தீங்குனா புகுந்து ப்ளஸ் ஈங்கு, புவன நாயகன்னா புவனம் ப்ளஸ் நாயகன், புறநானூறுனா புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு இல்லை புறம் ப்ளஸ் நானூறு, புரையறனா புரை ப்ளஸ் அற, புகழல்லால்னா புகழ் ப்ளஸ் அல்லால், புன்கண்ணா புன்மை ப்ளஸ் கண், புகழெனக்குனா புகழ் ப்ளஸ் எனக்கு, பூந்தோட்டம்னா பூ ப்ளஸ் தோட்டம், பூங்கொடியாள்னா பூ ப்ளஸ் கொடியாள், பூந்தொடைனா பூ ப்ளஸ் தொடை, பூங்காற்றுனா பூ ப்ளஸ் காற்று, பூங்கோதைனா பூ ப்ளஸ் கோதை, பூம்புனல்னா பூ ப்ளஸ் புனல், பூதமெல்லாம்னா பூதம் ப்ளஸ் எல்லாம் இல்லாட்டி எல்லாம், பூஞ்சோலைனா பூ ப்ளஸ் சோலை, பெருங்குடினா பெருமை ப்ளஸ் குடி, பெருங்கடல்னா பெருமை ப்ளஸ் கடல், பெருந்தமிழ்னா பெருமை ப்ளஸ் தமிழ், பெருங்களிறுனா பெருமை ப்ளஸ் களிறு, பெருந்தேர்னா பெருமை ப்ளஸ் தேர், பெருந்தெய்வம்னா பெருமை ப்ளஸ் தெய்வம், பெரும்பூதம்னா பெருமை ப்ளஸ் பூதம், பெருந்துன்பம்னா பெருமை ப்ளஸ் துன்பம், பெருநாள்னா பெருமை ப்ளஸ் நாள், பெருங்கிரினா பெருமை ப்ளஸ் கிரி, பெருவரினா பெருமை ப்ளஸ் வரி, பெருஞ்சிரம்னா பெருமை ப்ளஸ் சிரம், பெரும்பேர்னா பெருமை ப்ளஸ் பேர், பெண்ணரசுனா பெண் ப்ளஸ் அரசு, பெண்ணானங்குனா பெண் ப்ளஸ் அணங்கு, பெருக்கற்றுனா பெருக்கு ப்ளஸ் அற்று, பெரிய புராணம்னா பெரிய ப்ளஸ் புராணம், பெருக்கெடுத்துனா பெருக்கு ப்ளஸ் எடுத்து, பேரழகுனா பெருமை ப்ளஸ் அழகு, பேரிறையான்னா பெருமை ப்ளஸ் இறையான், பேராறுனா பெருமை ப்ளஸ் ஆறு, பேரானந்தம்னா பெருமை ப்ளஸ் ஆனந்தம், பேருரம்னா பெருமை ப்ளஸ் உரம், பேரறிவாளன்னா பெருமை ப்ளஸ் அறிவாளன், பேரிஞ்சினா பெருமை ப்ளஸ் இஞ்சி, பேரிடினா பெருமை ப்ளஸ் இடி, பேரறிவுனா பெருமை ப்ளஸ் அறிவு, பொருளுதவினா பொருள் ப்ளஸ் உதவி, பொற்றேர்னா பொன் ப்ளஸ் தேர், பொறுத்திறங்கும்னா பொருது ப்ளஸ் இறங்கும், பொறுத்திழிதருனா பொருது ப்ளஸ் இழிதரு, பொங்கரினா பொங்கு ப்ளஸ் அரி, பொருளுடைமைனா பொருள் ப்ளஸ் உடைமை, பொற்பங்கயம்னா பொன் ப்ளஸ் பங்கயம், பொற்றொழில்னா பொன் ப்ளஸ் தொழில், பொற்கிளினா பொன் ப்ளஸ் கிளி, பொற்கொடினா பொன் ப்ளஸ் கொடி, பொன்றீதுனா பொன் ப்ளஸ் தீது, பொன்னன்றுனா பொன் ப்ளஸ் நன்று, பொருட்பயன்னா பொருள் ப்ளஸ் பயன், பொற்குடம்னா பொன் ப்ளஸ் குடம், பொருள் அனைத்தும்னா பொருள் ப்ளஸ் அனைத்தும், பொதுவதுனா பொதுமை ப்ளஸ் அது, பொற்கோட்டு மேருனா பொன் ப்ளஸ் கோடு ப்ளஸ் மேரு, போலொளினா போல் ப்ளஸ் ஒளி, போர்க்குறினா போர் ப்ளஸ் குறி, சொற்பதம்னா சொல் ப்ளஸ் பதம், போதிலார்னா போது ப்ளஸ் இல் ப்ளஸ் ஆர், போன்றிருந்தேன்னா போன்று ப்ளஸ் இருந்தேன், உலகுடன்னா உலகு ப்ளஸ் உடன், பிறர்க்கெனனா பிறர்க்கு ப்ளஸ் என, இயைவதாயினும்னா இயைவது ப்ளஸ் ஆயினும், எழுதிலன்னா எழுது ப்ளஸ் இல் ப்ளஸ் அன், புகழெனின்னா புகழ் ப்ளஸ் எனின், அச்சிறும்னா அச்சு ப்ளஸ் இரும், காணலன்னா கான் ப்ளஸ் அல் ப்ளஸ் அன், பொருளெல்லாம்னா பொருள் ப்ளஸ் எல்லாம், தமக்கெனனா தமக்கு ப்ளஸ் என, வெண்டலைனா வெண்மை ப்ளஸ் தலை, நற்றிணைனா நன்மை ப்ளஸ் திணை, விரியன்னா விரி ப்ளஸ் அன், குறுஞ்செடினா குறுமை ப்ளஸ் செடி, பொற்சிலம்புனா பொன் ப்ளஸ் சிலம்பு, நூற்றுக்கணக்குனா நூறு ப்ளஸ் கணக்கு, பயமில்லைனா பயம் ப்ளஸ் இல்லை, நிழலிலிருந்துனா நிழலில் ப்ளஸ் இருந்து, திருவடினா திரு ப்ளஸ் அடி, சிறுகோள்னா சிறுமை ப்ளஸ் கோள், பெருங்கடல்னா பெருமை ப்ளஸ் கடல், கற்பொடினா கல் ப்ளஸ் பொடி, உழுதுழுதுனா உழுது ப்ளஸ் உழுது, உலகனைத்தும்னா உலகு ப்ளஸ் அனைத்தும், சிற்றூர்னா சிறுமை ப்ளஸ் ஊர், புல் புலித்தோல்னா புலி ப்ளஸ் தோல், கற்பிளந்துனா கல் ப்ளஸ் பிளந்து, அமுதென்றுனா அமுது ப்ளஸ் என்று, தேவரெல்லாம்னா தேவர் ப்ளஸ் எல்லாம், நீரோடைனா நீர் ப்ளஸ் ஓடை, பெருங்காடுனா பெருமை ப்ளஸ் காடு, இளஞ்சிங்கம்னா இளமை ப்ளஸ் சிங்கம், பெண் பொன்னாடுனா பொன் ப்ளஸ் நாடு, உன்னை அல்லால்னா உன்னை ப்ளஸ் அல்லால், கலங்கினா கலங்கு ப்ளஸ் ஈ, பேரன்புனா பெருமை ப்ளஸ் அன்பு, செந்தமிழேனா செம்மை ப்ளஸ் தமிழே, நன்னாடுனா நன்மை ப்ளஸ் நாடு, தனியாழினா தனி ப்ளஸ் ஆழி, வெங்கதிர்னா வெம்மை ப்ளஸ் கதிர், வானமெல்லாம்னா வானம் ப்ளஸ் எல்லாம், செம்பருதினா செம்மை ப்ளஸ் பருதி, எத்திசைனா ஏ ப்ளஸ் திசை, நன்றல்லதுனா நன்று ப்ளஸ் அல்லது, புறநானூறுனா புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, புதுப்பெயல்னா புதுமை ப்ளஸ் பெயல், உள்ளொன்றுனா உள் ப்ளஸ் ஒன்று, மண்ணாயினும்னா மண் ப்ளஸ் ஆயினும், வெண்குடைனா வெண்மை ப்ளஸ் குடை, அகநானூறுனா அகம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, திணைத்துணைனா திணை ப்ளஸ் துணை, மண்ணரசுனா மண் ப்ளஸ் அரசு, மலர்தாள்னா மலர் ப்ளஸ் தாள், மல் மலர்க்கரம்னா மலர் ப்ளஸ் கரம், மறை இதழ்னா மறை ப்ளஸ் இதழ், மன்னரம்னா மண் ப்ளஸ் அறம், மற்றொன்றுனா மற்று ப்ளஸ் ஒன்று, மணிக்காசுனா மணி ப்ளஸ் காசு, மலை கண்ணீர்னா மலை ப்ளஸ் கண்ணீர், மணிக்கழுத்துனா மலி மணி ப்ளஸ் கழுத்து, மதியறிந்துனா மதி ப்ளஸ் எறிந்து, மணநூல்னா மணம் ப்ளஸ் நூல், மணவணினா மணம் ப்ளஸ் அணி, மணஞ்செய்னா மணம் ப்ளஸ் செய், மண்டீதுனா மண் ப்ளஸ் தீது, மரவேர்னா மரம் ப்ளஸ் வேர், மரநார்னா மரம் ப்ளஸ் நார், மரவிலைனா மரம் ப்ளஸ் இல்லை இலை, மரக்கிளைனா மரம் ப்ளஸ் கிளை, மரப்பட்டைனா மரம் ப்ளஸ் பட்டை, மரவேல்னா மரம் ப்ளஸ் வேல், மனையகம்னா மனை ப்ளஸ் அகம், மட்களம்னா மண் ப்ளஸ் களம், மண்டீதுனா மண் ப்ளஸ் தீது, மற்றோர்னா மற்று ப்ளஸ் ஓர், மண்ணுயிர்னா மண் ப்ளஸ் உயிர், மறைவற்றனா மறைவு ப்ளஸ் அற்ற, மதியிலினா மதி ப்ளஸ் இலி, மலரடினா மலர் ப்ளஸ் அடி, மணந்தலைப்பனா மணம் ப்ளஸ் தலைப்ப, மக்கட் பண்புனா மக்கள் ப்ளஸ் பண்பு, மானிட பண்புனா மானிடம் ப்ளஸ் பண்பு, மாடெனனா மாடு ப்ளஸ் என, மானுலைனா மான் ப்ளஸ் உலை, மாசறனா மாசு ப்ளஸ் அற, மாசற்றார்னா மாசு ப்ளஸ் அற்றார், மாசிலானா மாசு ப்ளஸ் இலா, மாண்புடையார்னா மாண்பு ப்ளஸ் உடையார், முன்னரன்னா முன் ப்ளஸ் அரண், முன்னன்றுனா முள் ப்ளஸ் நன்று, முதுமரம்னா முதுமை ப்ளஸ் மரம், முள்ளிலைனா முள் ப்ளஸ் இலை, முத்தீதுனா முள் ப்ளஸ் தீது, முன்னீர்னா மூன்று ப்ளஸ் நீர், முத்தமிழ்னா மூன்று ப்ளஸ் தமிழ், தங்குமிஞ்சினா தங்கும் ப்ளஸ் இஞ்சி, முப்பால்னா மூன்று ப்ளஸ் பால், முன்னன்றுனா முள் ப்ளஸ் நன்று, முறிவரனா முறிவு ப்ளஸ் அற, முனிவின்னா முனிவு ப்ளஸ் இன், முட்டாள்னா முட்டு ப்ளஸ் ஆ ப்ளஸ் ஆள், முதல் இருபது ஆண்டுனா முதல் ப்ளஸ் இருபது ப்ளஸ் ஆண்டு, முற்பகல்னா முன் ப்ளஸ் பகல், முகநகனா முகம் ப்ளஸ் நக, முயன்றின்மை முயன்றின்மைனா முயன்று ப்ளஸ் இன்மை, முத்திடல் முத்திடல்னா மூன்று ப்ளஸ் திடல், மும்முடினா மூன்று ப்ளஸ் முடி, மூதுரைனா மூதுமை ப்ளஸ் உரை, மூவேந்தர்னா மூன்று ப்ளஸ் வேந்தர், மெய்ப்பொருள்னா மெய் ப்ளஸ் பொருள், மென்கண்னா மென்மை ப்ளஸ் கண், மேல்நாடுனா மேற்கு ப்ளஸ் நாடு, மேல் வீதினா மேற்கு ப்ளஸ் வீதி, மேற்படிப்புனா மேல் ப்ளஸ் படிப்பு, யாழிசைனா யாழ் ப்ளஸ் இசை, யாருமில்லைனா யாரும் ப்ளஸ் இல்லை, யானெவன்னா யான் ப்ளஸ் எவன், யார்க்கதுனா யாருக்கு ப்ளஸ் அது, வகுப்புரிமைனா வகுப்பு ப்ளஸ் உரிமை, வரதட்சணைனா வரன் ப்ளஸ் தட்சணை, வல்லவரானார்னா வல்லவர் ப்ளஸ் ஆனார், வல்லுயிர்னா வன்மை ப்ளஸ் உயிர், வண்டினம்னா வண்டு ப்ளஸ் இனம், வளத்தாள்னா வளம் ப்ளஸ் தாள், வளங்கொண்டுனா வளம் வளம் ப்ளஸ் கொண்டு, வயிற்று வலினா வயிறு ப்ளஸ் வலி, வந்தசைப்பனா வந்து ப்ளஸ் அசைப்ப, வந்தணைந்தனா வந்து ப்ளஸ் அணைந்த, வடமேற்குனா வடக்கு ப்ளஸ் மேற்கு, வளைத்தோழினா வளை ப்ளஸ் தோழி, வருத்தப்பாடுனா வருத்தம் ப்ளஸ் பாடு, வண்டுரைனா வண்டு ப்ளஸ் உரை, வரகரிசினா வரகு ப்ளஸ் அரிசி, வறுமையுற்றனா வறுமை ப்ளஸ் உற்று, வல்லுடல்னா வன்மை ப்ளஸ் உடல், வானொலினா வான் ப்ளஸ் ஒலி, வானின்றுனா வான் ப்ளஸ் நின்று, வானாளும்னா வான் ப்ளஸ் ஆளும், வாட்புண்ணா வாள் ப்ளஸ் பொன், வாட்படைனா வாள் ப்ளஸ் படை, வானுருனா வான் ப்ளஸ் உரு, விருப்பமில்லாதுனா விருப்பம் ப்ளஸ் இல்லாது, விருத்தப்பானா விருத்தம் ப்ளஸ் பா, விற்போட்டினா will plus போட்டி, வில்லிகல்னா will plus இகல், விற்றுறந்துனா will plus துறந்து, விருந்தோரல்னா விருந்து ப்ளஸ் ஓரல், வினைத்திட்டம்னா வினை ப்ளஸ் திட்டம், விழுமந்தரும்னா விழுமம் ப்ளஸ் தரும், விலங்கொலினா விலங்கு ப்ளஸ் ஒலி, விளக்கேற்றினா விளக்கு ப்ளஸ் ஏற்றி, விண்ணிடினா விண் ப்ளஸ் இடி, விண்ணாதினா விண் ப்ளஸ் ஆதி, விண்ணின்றுனா விண் ப்ளஸ் இன்று, வியனுலகம்னா வியன் ப்ளஸ் உலகம், வெஞ்சினம்னா வெம்மை ப்ளஸ் சினம், வெஞ்சிலைனா வெம்மை ப்ளஸ் சிலை, வெம்பசினா வெம்மை ப்ளஸ் பசி, வெவ்விடம்னா வெம்மை ப்ளஸ் இடம் இடம், வெந்தழல்னா வெம்மை ப்ளஸ் தழல், வெஞ்சுடர்னா வெம்மை ப்ளஸ் சுடர், வெந்தாமரைனா வெண்மை ப்ளஸ் தாமரை, வெள் வெள்ளத்தனையனா வெள்ளத்து ப்ளஸ் அணைய, வெளியுலகில்னா வெளி ப்ளஸ் உலகில், வெள்ளையிறுனா வெண்மை ப்ளஸ் எயிறு. ஸோ இதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளை முக்கியமான சொற்கள். ஸோ இப்போ இன்னைக்கு கிளாஸில் இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள் இருக்கக்கூடிய முக்கியமான சொற்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ஸோ இதோட இந்த பிரித்தெழுதுகனா அதோட புணர்ச்சி விதிகள் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாச்சு. அதே மாதிரி இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள் இருக்கக்கூடிய முக்கியமான சொற்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம இந்த பொதுத்தமிழில் அடுத்த டாப்பிக்கோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.